இருக்குப்பா, தண்ணி வாங்கிக்கிங்க. தண்ணி இருக்குது, தண்ணி தண்ணி கொடுப்பா.
அந்த அந்த பாப்பா
ஆ தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க. ஆ வாங்கிக்க வாங்கிக்கங்க. குடியா, பேப்பர் குடியா, பிளேட் குடியா. சரி வாங்க வாங்க வாங்க. சுந்தர மகாலிங்க அன்னதான சாப்பாடு. மதுரை மாவட்டம் இந்து திருக்கோயில் சேவா அறக்கட்டளையின் சார்பாக வைகாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு லெமன் சாதம் அன்னதானம் நடைபெற்று வருகிறது. திருப்பரங்குன்றம் பால் சுனை கண்ட சிவபெருமான் கோயில் வாசலில் மதுரை மாவட்டம் இந்து திருக்கோயில் சேவா அறக்கட்டளையின் சார்பாக வைகாசி மாத பௌர்ணமி அன்னதானம் நடைபெற்று வருது. வைகாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு இந்து திருக்கோயில் சேவா அறக்கட்டளையின் சார்பாக மதுரை மாவட்டம் இந்து திருக்கோயில் சேவா அறக்கட்டளையின் சார்பாக திருப்பரங்குன்றம் கிரிவல பாதையில் உள்ள பால் சுனை கண்ட சிவபெருமான் ஆலயத்தின் வாசலில் லெமன் சாதம் அன்னதானம் நடைபெற்று வருகிறது. தண்ணி வாங்கிக்க, தண்ணி வாங்கிக்கிங்க. ஆ பேப்பர் பிளேட் வாங்கிக்கிங்க, பிளேட் வாங்கிக்கிங்க, சாதம் வாங்கிக்கிங்க, லெமன் சாதம் வாங்கிக்கிங்க. கொடுங்கண்ணே கொடுங்கண்ணே. மதுரை மாவட்டம் இந்து திருக்கோயில் சேவா அறக்கட்டளையின் சார்பாக சிறப்பான அன்னதானம். வாங்க வாங்க, லெமன் சாதம், லெமன் சாதம், சுந்தரமகாலி அன்னதான சாப்பாடு சாப்பிடுங்க. தம்பி குடியா, பிளேட் குடியா, பிளேட் கொடுப்பா, பிளேட் கொடுப்பா. அப்படி வாங்கண்ணே, அப்படி வாங்கண்ணே, அப்படி வரணுண்ணே. கொடுப்பா கொடுப்பா, பிளேட் கொடுப்பா, கொடுப்பா கொடுப்பா, பேப்பர் பிளேட் குடியா. இப்போ அந்த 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 அம்மாவுக்கு அந்த அவங்களுக்கு கூட அவங்களுக்கு கூட குடியா. ஆ நீங்கள் வாங்கிக்கோங்கண்ணே. ஆ வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. அப்படி வாங்க, முன்னாடி வாங்க, அங்கிட்டு தான் அங்கிட்டு வாங்கிட்டு இப்படி வாங்க. சதுரகிரி சுந்தர மகாலிங்க அன்னதானம். சதுரகிரி சுந்தர மகாலிங்க அன்னதானம் சாப்பிடுங்க. லெமன் சாதம். சேலக்காரி எங்க? சேலக்காரி என்ன பண்ணுறீங்க? சேலக்காரி.